இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதியிலே என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் என்று சொல்லி அநேகர் நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது இன்று ஆசிரியர் தினமாக அமைந்திருக்கின்றது. இன்றைய நாளில் ஆசிரியர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களையுமே தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் ஆசிரியர் என்று சொல்லுகின்ற போது எல்லோருடைய மனதிலும் யாரோ ஒரு ஆசிரியர் எப்பொழுதுமே இடம் பிடித்தவராகத்தான் இருப்பார் என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். எங்களுடைய வாழ்க்கை பாதையிலே எங்களை முன்னேற்றுகின்ற நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய திறமை அனைத்துமே ஆசிரியர்களிடம்தான் இருக்கும் என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். ஆசிரியர் தினம் என்று சொன்னால் பாடசாலை காலங்களில் நிகழ்ந்த பல நினைவுகள் உங்கள் மத்தியில் வந்து செல்லக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் நீங்கள் ஆசிரியர் தினத்தை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்று சொல்லியெல்லாம் எதிர்பார்ப்போடு இருப்பீர்கள். உண்மையில் நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய குடும்பத்திற்கு அடுத்தபடியாக நாங்கள் ஆரம்பத்திலே பிறந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதி நாங்கள் வீட்டோடைய எங்களுடைய நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் பிற்பாடு நாங்கள் பார்க்கின்ற போது சமூகத்தில் நாங்கள் ஒன்றிணையக்கூடிய ஒரு இடமாக பாடசாலை அமைந்திருக்கின்றது. குடும்பத்துக்கு அடுத்தபடியாக நாங்கள் செல்லுகின்ற ஒரு இடமாக பாடசாலையை சொல்லிக்கொள்ள முடியும். அந்த பாடசாலையிலே எங்களுக்காக அதிக நேரம் செலவிடுகின்ற அந்த ஆசிரியர் எங்களை பற்றி முற்றுமுழுதாக அறிந்திருப்பார் என்று தான் சொல்லிக்கொள்ள முடியும். ஒரு மாணவன் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துகின்றான். பேச்சு திறனாக இருக்கட்டும், நடன திறனாக இருக்கட்டும், பாடல் திறனாக இருக்கட்டும், கவிதை எழுதுகின்ற திறனாக இருக்கட்டும், இவ்வாறு பல்வேறு திறன்கள் ஒவ்வொரு மாணவர்கள் மத்தியிலும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதனை அடையாளப்படுத்தி அந்த மாணவனை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒருவராக நாங்கள் ஆசிரியரை சொல்லிக்கொள்ள முடியும். ஒரு ஆசிரியர் நினைத்தால் எத்தனையோ மருத்துவர்களை உருவாக்கி கொள்ள முடியும், எத்தனையோ பொறியியலாளர்களை உருவாக்கி கொள்ள முடியும். நாங்கள் இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்துக்கும் ஒரு ஏணி படியாக எங்களுடைய ஆசிரியர்கள் இருப்பார்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியும். எத்தனையோ ஆசிரியர்கள் தாங்கள் ஆசிரியர் என்ற நிலையிலேயே இருந்து கொண்டு எத்தனையோ மாணவர்களை தங்களை விட உயரமான ஒரு பதவிக்கு அல்லது அவர்களை விட முன்னேறணும் என்பதற்காக பல பேர் ஏணிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். இந்த ஆசிரியர் தினத்தை நாங்கள் நினைத்து பார்க்கின்ற போது பல்வேறு விடயங்களை சொல்லிக்கொள்ள முடியும். அந்த ஆசிரியர்கள் தங்களுடைய இந்த சேவையிலே எத்தனையோ அர்ப்பணிப்புகளை செய்கிறார்கள். சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது அந்த ஆசிரியர் செய்கின்ற வேலை மாணவர்கள் அந்த நேரங்களில் உணர முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஒரு ஆசிரியர் தன்னுடைய வீட்டு கடமைகளை முடித்துவிட்டு அது மாத்திரமல்லாமல் பாடசாலைகளில் தன்னுடைய கடமைகளை செய்து பிறகு அடுத்த நாள் தங்களுடைய பாடங்களுக்காக அதனை ப்ரிப்பேர் பண்ணி இவ்வாறு பல விடயதானங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் சொல்லுகின்ற விடயம் ஒரு பெறுபேறு சரியாக கிடைத்து விட்டாலும் ஆசிரியரை தான் சொல்லுவார்கள். அதே நேரம் பெறுபேறு குறைந்து விட்டாலும் ஆசிரியரை தான் குற்றம் சுமத்துகின்ற ஒரு நிலை இருக்கின்றது. அவ்வாறாக இல்லாமல் இந்த ஆசிரியர் தினத்தில் நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்களை நினைவு கூர்ந்து கொண்டிருப்போம். அந்த தினத்திலும் எங்களை முன்னேற்றுகின்ற ஒவ்வொரு ஆசிரியர்களையும் நாங்கள் நினைவு கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆசிரியர் தினம் அப்படின்னு சொன்னாலே பாடசாலையில தெரியும், நாங்கள் அந்த மாலைகள் போடுகின்ற விதங்களிலே தெரியும் எங்களுக்கு ஆசிரியர் எவ்வளவு தூரம் பிடிக்கும் என்று. ஏன்னு சொன்னால் நாங்கள் மாலைகளை இப்போ வகுப்பில் வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு பாடசாலையில் வந்து 50 ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் அந்த 50 ஆசிரியர்களுக்கும் கொண்டு போய் மாலை போட போவதில்லை. நாங்கள் மாலையை கொண்டு போனாலும் என்ன செய்வோம், எங்களுக்கு பிடித்த ஆசிரியர் வர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிற நேரங்களும் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பல சுவாரஸ்யமான விடயங்கள் உங்களுடைய மனதிலும் எண்ணப்பாங்குகளிலும் வந்து கொண்டிருப்பது எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு பார்க்கின்ற போது இந்த ஆசிரியர் தினத்தில் மாத்திரமல்லாமல் எப்பொழுதுமே நாங்கள் ஆசிரியர்களை மதிக்க வேண்டும், அவர்களுடைய பணிகளை நினைவு கூற வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக அப்போ இந்த ஆசிரியர் தினம் என்று வரும்பொழுது சர்வதேச அளவிலே நேற்றைய தினம் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி ஆசிரியர் தினமாக இருக்கிறது. அதேபோல் இந்தியாவிலும் வந்து நேற்றைய தினம் ஒரு முக்கியமான தினம் ஆசிரியர் தினம். ஏனென்றால் அவர்களுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஒரு தத்துவ மேதையாக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய நினைவு நாளாகவும் இருக்குது. அப்போ அந்த நாளிலே வந்து அவர்கள் அவர்களுடைய ஆசிரியர் தினமாக கொண்டாடுவாங்க. ஆனால் இலங்கையிலே வந்து அக்டோபர் 6ஆம் தேதியை தான் நாங்கள் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். அப்போ இந்த ஆசிரியர் தினம் என்று வரும்பொழுது எங்களுக்கு பல்வேறு நினைவுகள் கனிஷ்டா கூறியது போல பாடசாலை காலங்களிலிருந்து பல்வேறு நினைவுகள் எங்களோடு நினைவாடி கொண்டு செல்லக்கூடியதாக இருக்குது. அது எங்களுக்கு ஒரு புறம் அப்படியான நினைவுகள் இருந்தாலும் குறிப்பாக இந்த டொய் மாலை போடுறது, சிச்சட் மாலை போடுறது, ஆசிரியர் மாதிரி பூ மாலை போடுறது, ஆசிரியர் மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்குறது, ஆசிரியர் தின கொண்டாட்டங்கள், அவற்றை ஆசீர்வாதம் வாங்குறது, கிஃப்ட்டுகள் கொடுக்குறது, வீட்டில் இருந்து அப்பா அம்மா தாரதிகள் கொண்டு கொடுக்குறது, எந்த டீச்சருக்கு எவ்வளோ கூட கிஃப்ட்டுகள் போகுது, அதே மாதிரி நாங்கள் வகுப்பையெல்லாம் சோடிச்சு கேக்குகள் எல்லாம் வெட்டி வகுப்புல எல்லாருமே ஒரு 20 ரூபா 30 ரூபா 50 ரூபா போட்டு போட்டு வகுப்பை சோடிச்சு வெட்டி டீச்சர் கடைசி அழுது டீச்சர் ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. அப்படி பல்வேறு ஞாபகங்கள் எங்களுக்கு. அப்போ இன்றைய பிள்ளைகளுக்கு அப்படியான நினைவுகள் எல்லாம் இருக்கிறதா, ஆசிரியர்களோடு அப்படியான ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கிறதா என்றால் அது பல இடங்களிலே கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு ஆசிரியர்கள் தண்டனைகள் வழங்கக்கூடாது ஒரு இன்னொரு பக்கம் இருக்கிறது. அதே போல் ஆசிரியர்களுக்கு அடிக்கிறார்கள் என்று கூட அண்மையிலே மட்டக்களப்பு பிரதேசங்களெல்லாம் ஆசிரியர்கள், அம்பாறை பிரதேசங்களெல்லாம் ஆசிரியர்கள் அதிபர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வெளியில் ஆசிரியர் அதிபருக்கு அடிக்கிறார்கள் என்ற செய்திகளாம் படிக்கக்கூடிய. அப்போ இன்றைய சமுதாயம் எப்படி போகிறது பொழுது நாங்கள் பல்வேறு இடங்களிலே பார்த்தோம். எப்பொழுதெல்லாம் ஆசிரியர்கள் இந்த பிரம்பை கீழே வைத்தார்களோ அப்பொழுதெல்லாம் எங்களுடைய பிள்ளைகளுடைய கைகளிலே விலங்குகள் மாட்ட ஆரம்பிக்கப்பட்டு விட்டன என்று நாங்கள் பல்வேறு இடங்களிலே பார்க்கக்கூடிய. அப்போ இந்த ஆசிரியர் தினம் என்று வரும் பொழுதும் நாங்கள் ஒரு ஆசிரியரை நேசிக்கிறோம் என்பதை தாண்டி ஆசிரியருடைய பாசம் எப்படி இருக்கும் என்பதை அந்த நாளிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆசிரியர்களுக்கு என்னதான் வகுப்புகளை அடித்து எங்களை கட்டுப்பாடாக வைத்திருந்தாலும் அந்த நாட்களிலே ஆசிரியர்கள் காட்டக்கூடிய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு இன்னும் ஒரு அளவிலே மனச்சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நாங்கள் எந்த ஆசிரியரும் அதிக அளவில் அடி வாங்கி படித்தோமோ அந்த ஆசிரியரோடு தான் மிக பிணைப்பாக இருந்தோம். இன்றைக்கு வரைக்கும் அந்த ஆசிரியரை நாங்கள் மறக்காமல் இருப்போம். இன்றைக்கு எங்கே கண்டாலும் அவரும் எங்களை பார்த்து சிரிப்பார், நாங்களும் அவரை பார்த்து சிரிக்கக்கூடியதாக இருக்கிற சில இடங்களிலே சில ஆசிரியர்கள் நாங்கள் மறந்து செல்லக்கூடியது. ஆனால் எந்த வாத்தி போட்டு அடி அடி என்று அடித்து பிளாக் போர்டை பிடிக்க விட்டு அடித்து பிரம்புகளால் அடித்து முறிச்சு வளர்த்தெடுத்ததோ அந்த ஆசிரியர் தான் இன்றைக்கு வரைக்கும் எங்களுடைய மனதிலே ஞாபகம் இருக்கக்கூடியதாக இருக்கு. ஆசிரியர்கள் அடிப்பதெல்லாம் எங்கூர் எங்களுடைய நல்ல செயல்களுக்கு அன்றைக்கு நாங்கள் ஒரு நல்ல நிலைமையில் இருக்க அதெல்லாம் நினைச்சு பார்க்க சின்ன சந்தோஷமா இருக்கும். அன்றைக்கு அடி வாங்கினது கோபமாக அழுகையாக இருந்தாலும் இன்றைக்கு அவை சந்தோஷமாக இருக்கிறது. அப்போ டீச்சர் அடிச்சிட்டான்னா வீட்டுக்காரர் கேட்டு கேள்வி இல்லாமல் நீ ஏதாவது கூட அப்படி செஞ்சு வீட்டுக்காரர் அடிப்பான். ஆனால் இப்போ டீச்சர் அடிச்சிட்டான்னு சொன்னால் டீச்சருக்கு அடிக்கிறதுக்கு வீட்டுக்காரர் செட் ஆகலை கூட்டிக்கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கு. அப்போ அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆசிரியர்களால் வரக்கூடிய குற்றங்களும் ஒரு பலவற்றை நாங்கள் தினம்தோறும் பத்திரிகைகளே பார்க்கக்கூடியதாக இருக்கு. எனவே ஆசிரிய பணி என்பது அது ஒரு தொழில் அல்ல, அது ஒரு சேவையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதிய மாணவர், இந்த உலகிற்கு புதிய மாணவர்களை அல்லது புதிய மனிதர்களை பிரசவிக்கக்கூடிய ஒரு விடயத்தை ஆசிரியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒரு தாய்க்கு சமனானவர்களாக இருக்கிறார். ஒவ்வொரு பாடசாலைகளும் ஒரு கருவறைக்கு சமனாக இருக்கிறது. ஒரு கருவறையிலிருந்து ஒரு குழந்தை எப்படி இந்த உலகத்திற்கு வருகிறதோ அதே போல ஒரு பாடசாலை இந்த உலகத்திற்கு தேவையான நன்மதிப்பு மிக்க மாணாக்களை இந்த நாட்டினுடைய எதிர்கால தூண்களை எல்லாம் பிரசவித்து இந்த வெளியிலே கொடுக்கக்கூடிய வேலையை இந்த பாடசாலைகள் ஆசிரியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஆசிரியர் என்பவர் குற்றமற்றவராக மாசு அற்றவராக இருக்க வேண்டும். எனவே ஆசிரியர்கள் என்பவர் எங்களோட காலங்களெல்லாம் நாங்கள் படிக்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் குறிப்பாக எங்களுடைய வகுப்பாசிரியராக இருக்கிறவர்களும் எங்களுடைய எல்லா ஹிஸ்டரியுமே தெரியும். அவங்க எங்கேருந்து வராங்க, குடும்பத்தில் எத்தனை பேர், கஷ்டமாக விடிய சாப்பிடுவாங்களா இல்லையா, உடுப்புகள் என்ன மாதிரி என்று ஆசிரியர்கள் பலர் எங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு கஷ்டமான படிகளுக்கெல்லாம் விடிய கிழமை சில நேரம் ஆசிரியர் வகுப்பு சாப்பாடுகள் வாங்கி கொண்டு வந்து கொடுப்பார். அதே போல் அவங்களுக்கு புத்தகம் கோப்பிகள் இங்கே யாரோட ஸ்பான்சர்ஸ் எடுத்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி என்ன பிரச்சனைனாலும் நேரடியாக வீட்டை போய் கதைக்கக்கூடிய மாதிரி அல்லது வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட முடியும். ஆசிரியர்கள் அவ்வாறு இருந்தார். இன்றைக்கு இந்த சூமுகள் என்று எல்லாமே வந்து தொலைத்தொடர்புகள் நெருங்கி போனாலும் அந்த ஆசிரியர் மாணவர் பெற்றோர் என்ற உறவு இன்றைக்கு பேணப்படுகிறதா என்பதுதான் கேள்வியாக இருக்கு. அப்போ இது எல்லாமே நீங்கள் நினைக்கலாம், என்ன டோபி மாலை போடுறது டீச்சர் மாலை போடுறோம், அதெல்லாம் ஆகப்பெரிய அன்பின் நிமித்தமாகத்தான் நாங்கள் பார்த்துக்கணும். எல்லா டீச்சர்மாருக்கும் நாங்கள் டோபி மாலை போட மாட்டோம், டீச்சர் மாலை போட மாட்டோம். எங்கேயாவது எங்களுடைய மனதிலே ஆக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் இன்றைக்கு வரைக்கும் யாராவது, இன்றைக்கு நாங்கள் பல்கலைக்கழகங்களை பல விரிவுரையாளர்களை சந்திச்சிருக்கலாம், பேராசிரியர்களை சந்திச்சிருக்கலாம், பீடாதிபதிகள், வேந்தர்கள், துணைவேந்தர்கள் பலரையும் சந்தித்திருக்கலாம். இன்றைக்கு நாங்கள் கூட ஒரு விரிவுரையாளர் தரத்துக்கு வந்திருக்கலாம். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கொலிச்சு முடிச்சுட்டு வந்த டீச்சர் அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சாதாரண இளமானி பட்டத்தோடு வந்திருக்கக்கூடிய டீச்சர் வந்து அன்றைக்கு எங்களுக்கு காட்டியிருக்கக்கூடிய அன்பு, ஆதரவு, அக்கறை, வழிநடத்தல்கள் தான் இன்றைக்கு வரைக்கும் எங்களை அவர் நினைவிலே வைத்துக்கக்கூடியார். இப்பொழுது நாங்கள் பல்கலைக்கழகம் முடித்து 2 வருடமாயினாலும் பல்கலைக்கழக காலத்தில் எங்களுடைய மனதில் இருக்காத விரிவுரையாளர்கள் அவரையும் தாண்டி நாங்கள் 6ஆம் ஆண்டிலிருந்து படித்த டீச்சர் அல்லது பிரைமரியில் 1ஆம் ஆண்டிலிருந்து 5ஆம் ஆண்டு மட்டும் படிச்ச இல்லை அதுக்கு முதல் முன்பள்ளியில் படித்த டீச்சர் மாதிரி இன்னும் நினைவில் இருக்கிறார் என்றால் ஆசிரியர்கள் அப்படி ஒரு அறப்பணியை எங்களுக்கு ஆற்றியிருக்கிறார்கள் என்பதை தான் இந்த நாளிலே சொல்லக்கூடிய. அப்போ இது இன்றைக்கு வயது வந்தவர்கள் அல்லது இளைஞர்கள் அல்லது சிறுவர்கள் என்று எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ஆசிரியர் இருப்பார். அப்போ இன்றைய நாளிலே உங்களுடைய ஆசிரியர்களை கொஞ்சமாவது நினைத்து பாருங்கள் என்பதை தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமா கரியரன் கூறியது போலே வந்து நாங்கள் பாடசாலை காலங்களில் வந்து எத்தனையோ கரியரன் கூறியது போல வந்து நாங்கள் எத்தனையோ பேரை சந்தித்திருக்கலாம். ஆனால் யாருமே வந்து தங்களுடைய முன்பள்ளி ஆசிரியர்களை மறந்திருக்க மாட்டார்கள். எப்பொழுதுமே வந்து அவர்களுடைய மனதில் இடம் பிடித்தவர்களாக அவர்கள் தான் இருப்பார்கள். நாங்கள் ஒரு ஆசிரியர்கள் பேசிவிட்டார்கள் என்று சொன்னால் நாங்கள் மன வருத்தப்படுகின்றோம். சில பேர் வந்து மன உளைச்சலுக்கே உள்ளாகின்றோம். எங்களுடைய காலங்களை எடுத்து பார்க்கின்ற போது நாங்கள் அடிகளை தினம்தோறும் அடிகள் வாங்கினால்தான் அந்த நாள் ஒரு நல்ல நாளாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய ஒரு விடயமாக இருக்கின்றது. என்று சொன்னால் பாடசாலையில வந்து ஒவ்வொரு பிள்ளைக்கும் அடி, அந்த ஆசிரியர்கள் சொல்லி சொல்லித்தான் அதை திருத்தி கொண்டு வருவார்கள். அடித்தால் தான் நீ திருந்துவாய் என்று சொல்லுவார்கள். ஆனால் இன்று அனைத்துமே மாறுபட்டு விட்டது. அதற்காக வந்து தேவையற்ற ரீதியில் தண்டனைகள் வழங்கப்படக்கூடாது என்பது சரியான விடயம்தான். மாறாக ஒரு ஆசிரியர் திருத்துவதற்கு சொல்லுகின்ற அந்த கருத்து கூட ஒரு பிழையான கருத்தாக வெளியே செல்கின்றது என்பதுதான் மனவேதனை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது ஒவ்வொரு ஆசிரியர்களும் வந்து நாங்கள் இந்த ஆசிரியர் தினத்தில் பார்த்திருப்போம். ஆசிரியர் தினங்களிலே வந்து இந்த கயிறுழுத்தல் போட்டி நடக்கும், மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்று சொல்லி கயிறுழுத்தல் போட்டி நடக்கும். ஆனால் ஒருபோதும் வந்து மாணவர்கள் அதில் வெற்றி பெற மாட்டார்கள். என்று சொன்னால் அந்த தினத்தில் ஆசிரியர்கள் தான் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி கயிறை இழுப்பது போல இழுப்பார்கள். ஆனால் ஒரு இறுதி நேரத்தில் வந்து ஆசிரியர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி கயிற்றை விட்டு விடுவார்கள். இதெல்லாம் நாங்கள் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது, அனுபவத்தின் வாயிலாக கண்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் வந்து என்ன செய்வது, எங்களுடைய ஆசிரியர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே மாணவர்கள் போராடக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. இவ்வாறெல்லாம் பார்க்கின்ற போது அந்த விட்டு கொடுத்தல் பண்பாக இருக்கட்டும், அந்த ஆசிரியர்கள் மத்தியில் வந்து ஒரு பெற்றோர், நாங்கள் ஒரு அன்னையை காணுகின்ற ஒரு நிலை இருக்கின்றது. எங்களுடைய ஆசிரியரை பார்க்கின்ற போது எங்களை வழிநடத்தக்கூடியவர்களாக அவர்களை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்று சொன்னால் பெற்றோருக்கு ஒப்பாகத்தான் அவர்கள் எங்களை வளர்த்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்ள முடியும். எங்களுடைய திறனை கண்டறிவதாக இருக்கட்டும், சில சமயங்களில் வந்து எங்களிடம் திறமை இருக்கலாம், நாங்கள் வந்து ஒரு பாடுகின்ற திறமை இருக்கலாம். நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் பாடுவதற்கு வந்து செல்ல மாட்டோம். ஒரு மேடையில் இருந்தால் வந்து மேடை கூச்சத்தில் வந்து நாங்கள் பாடுவதற்கு செல்ல மாட்டோம். ஏதோ ஒரு ஆசிரியர் இன்றைய நாளில் பாடித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி அவர் எங்களை திட்டுவது போல திட்டி அனுப்பி விடுவார். திட்டுவது போல திட்டி அனுப்பி நாங்கள் பாடுவதை கேட்டு அவர் ரசிக்கின்ற ஒரு நிலைமையும் இருக்கும். ஆனால் அவருடைய அவருடைய வார்த்தைக்கு வந்து கட்டுப்பட்டு நாங்கள் அதை பாடுவோம். ஆனால் பின்னர் என்ன செய்வோம், எங்களுடைய அந்த பாடல் நாங்கள் பாடுகின்ற விதத்தை பார்த்து பலர் எங்களை பாராட்டுகின்ற போது அதனையே நாங்கள் எங்களை நாங்களே திருத்திக் கொண்டு மென்மேலும் வந்து முன்னேற முயற்சிப்போம். இதுதான் அந்த அடிப்படை கருத்தாக இருக்கின்றது. ஆசிரியர் வந்து எங்களை பேசுகின்றார்னு சொல்லி நாங்கள் நினைக்கலாம். ஆனால் அவருடைய மன பாங்கானது வந்து இந்த மாணவன் எவ்வாறாயினும் முன்னேறிவிட வேண்டும் என்கிறதாகத்தான் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் எத்தனையோ ஆசிரியர்கள் எனக்கு இன்றைய கால ஆசிரியர்கள் மாணவர் உறவு என்பதை தாண்டி அன்றைய காலத்தில் நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது அது புனிதமான உறவு என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். எவ்வாறு சொல்வது, ஒரு மாணவன் கஷ்டத்தில் இருக்கின்றான், ஒரு மாணவனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அனைத்து ஆசிரியர்களும் சேர்ந்து அதற்கான ஒரு சரியான முடிவெடுத்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய விடயங்கள் இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் நாங்கள் எத்தனையோ பேர் வந்து பிடிக்காத பாடத்தை வந்து பிடித்த ஆசிரியரிடம் படித்து அதனை வந்து பிடித்த பாடமாக மாற்றிக்கொள்கின்ற ஒரு நிலைமையும் இருக்கின்றது. அநேகமாக எடுத்து பாருங்கள், உங்களுக்கு கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியரை பிடிக்கும் போது அந்த பாடமும் தானாகவே பிடித்து விடும் என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். ஆனால் ஒரு சில ஆசிரியர்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது நாங்கள் ஆரம்ப காலங்களிலிருந்து பார்த்த ஒரு விடயம்தான், அந்த குறிப்பிட்ட அந்த முன்வாங்கில் இருக்கின்றவர்களுக்கு மாத்திரம் கற்பிக்கின்ற ஒரு நிலைமையும் இருக்கத்தான் செய்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற போது மாணவர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உங்களுக்கு ஏற்ற வகையில் வந்து நீங்கள் அந்த கல்வியை வந்து தொடர வேண்டும். நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் பின்வாங்கில் தான் அமர்வோம் என்று சொல்லி பல பேர் இருக்கின்றார்கள். அந்த இடம் எங்களுக்கு தான் என்பது போல இருப்பார்கள். ஆனால் பின்னர் என்ன செய்வார்கள், ஆசிரியர்கள் வந்து குற்றம் சுமத்தி கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருக்காமல் மாணவர்களும் உங்களுக்கு விளங்காத ஒரு விடயத்தை வந்து நீங்கள் கேட்டு கற்று படித்துக் கொள்ளுங்கள். சில பேரை நாங்கள் பார்க்கின்ற போது சில பேர் சொல்லுகின்ற ஒரு விடயம், எனக்கு இந்த பாடம் பிடிக்கும், ஆனால் இந்த ஆசிரியரால் தான் பாடம் பிடிக்காமல் போனது என்றும் சொல்லுகின்றவர்களை நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். என்று சொன்னால் அவர் என்ன செய்வார் என்று சொன்னால் இந்த வெளியில் துரத்தி விடுவார், அந்த பாட நேரம் வந்து ஏதாவது தண்டனைகள் தருவார் என்று சொல்லி எதிர்மறையாக சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். அதனை நீங்கள் நேர்மறையாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஆசிரியர் உங்களை வந்து அவமானப்படுத்துகின்றார் அல்லது வந்து குறித்த விடயத்துக்கு தண்டனை தருகின்றார் என்று சொன்னால் அந்த தண்டனையை பெறாமல் நான் இவ்வாறு படிக்க முடியும் என்கின்ற அந்த உத்திகளை நீங்கள் கண்டறிந்து கொள்ளுங்கள். நாங்கள் எல்லா விடயத்தையும் வந்து நேரான சிந்தனையோடு எடுத்துக்கொள்கின்ற போது நிச்சயமாக அந்த நேரான சிந்தனை எங்களை வெற்றி பாதையை நோக்கி நகர்த்து செல்லக்கூடியதாக இருக்கும். என்று ஆசிரியர் தினம் என்று சொன்னால் ஒரு மாணவர்களுக்கு தங்களை அறியாமலே ஒரு சந்தோஷம் வந்துவிடும். அதே போல வந்து இன்றைய நாளில் ஆசிரியர்கள் அடிக்க மாட்டார்கள், இன்றைய நாளில் பாடங்கள் வந்து நடைபெறாது என்று சொன்னால் ஆசிரியர் தினம் உடனே வந்து ஆசிரியருடைய காலில் விழுந்து விட்டாலே சரி, இன்றைய நாளில் எங்களுக்கு அடி விழாது என்கின்ற ஒரு எண்ணப்பாங்கில் ஒரு சந்தோஷத்தில் வந்து அனைவரும் இருப்பார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். என்று சொன்னால் எங்களுடைய பாடசாலை காலங்களில் வந்து ஆசிரியர் தினம் என்று சொன்னால் பக்கத்தில் இருக்கின்ற வகுப்பை விட நாங்கள் எவ்வாறு அழகாக ஆசிரியர் தினம் செய்கின்றோம், எவ்வளவு அழகாக வந்து எங்களுடைய வகுப்பறையை அலங்கரிக்கின்றோம், இந்த எங்களுடைய அந்த பணம் சேர்த்து அந்த தலைமைத்துவ பண்பாக இருக்கட்டும், அது மாத்திரமல்லாமல் வந்து பொருட்களை வந்து நாங்கள் கிஃப்ட் பண்ணுகின்ற போது என்னென்ன ஆசிரியருக்கு என்னென்ன விடயங்களை கொடுக்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய சிந்தனை ஆற்றலாக இருக்கட்டும், அவ்வாறு அந்த போட்டி மனப்பான்மையோடு செயற்படுகின்ற போது ஒற்றுமையும் ஏற்படுகின்றது. எங்களுக்கு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையிலான ஒரு புரிந்துணர்வு ஏற்படுகின்றது, ஒற்றுமை நிகழ்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பாடசாலையில் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு சந்தோஷமாக ஒரு நிகழ்வை கொண்டாடுவது போல வந்து இந்த ஆசிரியர் தினமும் இருக்கும். நிச்சயமாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். மாணவர்களுடைய முன்னேற்றத்துக்காக போராடக்கூடிய பாடுபடக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் வந்து எப்பொழுதுமே மாணவர்களுடைய மனதை விட்டு விலக மாட்டார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கின்றது. எத்தனையோ விரிவுரையாளர்கள், எத்தனையோ பேர் வந்து இன்றைய நாட்களில் எங்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு நபராக வந்து நீங்கள் கற்பித்துக் கொண்டிருக்கலாம். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பாடம் எடுத்து ஒரு தரம் 7லோ தரம் 8லோ வந்து குறிப்பிட்ட ஒரு பாடம் எடுத்த ஆசிரியராவது உங்களுடைய மனதில் நிற்கக்கூடியவராக இருப்பார். சில சமயங்களில் ஆசிரியர் எங்களிடம் பெருசாக பேசாவிட்டாலும் கூட அவருடைய எங்களுடைய மனதில் வந்து எப்பொழுதுமே நிலையாக நிற்கக்கூடியவராக இருப்பார் என்று சொன்னால் அவ்வாறான பல விடயங்கள் என்னுடைய வாழ்க்கைக்கு வந்து இவர்தான் ஒரு முன்னுதாரணமாக நான் வருவதற்கு இந்த ஆசிரியர் தான் காரணம் என்று சொல்லி பலர் இன்றும் சொல்வதை நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆகவே வந்து சமூகத்திலே எங்களுடைய குடும்பத்திற்கு அடுத்தபடியாக நாங்கள் பாடசாலையை நேசிக்கின்றோம். பாடசாலையில் இருக்கின்ற ஆசிரியர்கள் மாத்திரமல்ல, எல்லா இடமும் கற்பிக்கின்ற ஆசிரியர்களையும் நாங்கள் சமனாக மதிக்க பழக வேண்டும். நல்ல ஆசிரியர்கள் எப்பொழுதுமே மாணவர்களுடைய மனதை விட்டு அகல மாட்டார்கள் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் கருதி நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.